Good morning, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அருமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்போடு உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென், ஆமென், ஆமென். அன்பராம் இயேசுவை பார்த்து கொண்டு இன்பமாக அவர் பாதையோடே, அன்பராம் இயேசுவை பார்த்து கொண்டு இன்பமாக அவர் பாதையோடே, தாமே வழியும் சத்தியமும் ஜீவனுமே, தாமே வழியும் சத்தியமும் ஜீவனுமே. துன்பப் பெருக்கிலே சோர்ந்திடாதே, அன்பரறியாமல் வந்திடாதே. துன்பப் பெருக்கிலே சோர்ந்திடாதே, அன்பரறியாமல் வந்திடாதே. கண் விழி போல் நான் காத்திடுவேன் என்றனரே, கண் விழி போல் நான் காத்திடுவேன் என்றனரே. அன்பராம் இயேசுவை பார்த்து கொண்டு இன்பமாக அவர் பாதையோடே, தாமே வழியும் சத்தியமும் ஜீவனுமே, தாமே வழியும் சத்தியமும் ஜீவனுமே. துன்பப் பெருக்கிலே சோர்ந்து விடாதே, அன்பர் அறியாமல் வந்திடாதே. என் அழகான வார்த்தை பாருங்க. பிரச்சனைகள், போராட்டங்கள் வாழ்க்கையில வரும்பொழுது சோர்ந்து போகிறோம். நல்லா ஜெபம் பண்றேன், நல்லா பைபிள் வாசிக்கிறேன், ஆண்டவரை தேடுகிறேன், எனக்கேன் இவ்வளவு பிரச்சனைகள்? ஆண்டவரை தேடுவதற்கு முன்பு கூட நல்லா தான் இருந்தேன், ஆனால் கர்த்தரை தேட தேட பிரச்சனைகள் நிறைய வருது பிரதர் என்று புலம்புகிற தேவனுடைய பிள்ளைகள் உண்டு. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தான் பிரச்சனைகள் அதிகம் வரும். காரணம், இதுவரை நாம் சாத்தானுக்கு கூட்டாளிகளாய் இருந்தோம். இப்பொழுது அவனை விட்டு தேவனுடைய பிள்ளைகளாய் மாறிவிட்டோம் அல்லவா?
ஆகவே பிரச்சனைகளை உபத்திரவங்களை கொடுத்து எப்படியாவது நம்மை சோர்வடைய செய்து பின்வாங்கி போய் நம்மை மீ மீண்டுமாய் அவன் பக்கமாய் இழுத்து கொள்ள வேண்டும் என்று சத்துரு முயற்சிக்கிறான். ஆனால் கர்த்தர் ஒரு நாளும் விடவே மாட்டார் என்பதை மறந்து போகாதிருங்கள். தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனங்களை நீங்கள் விசுவாசித்தால் ஒரு நாளும் சோர்ந்து போகவே மாட்டீர்கள். வேதம் என்ன சொல்லுகிறது? அவர் உங்கள் தலையில் உள்ள மயிரையெல்லாம் எண்ணி வைத்திருக்கிறார். அவருடைய சித்தமில்லாமல் அதில் ஒரு முடி கூட கீழே விழாது என்று வேதம் சொல்லுகிறது. அந்த அளவு ஆண்டவர் உங்கள் மேல் அக்கறை உள்ளவராய் இருக்கிறார் அல்லவா? உங்களை உள்ளம் கையிலே வரைந்திருக்கிறேன், உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுவான் என்று சொல்லியிருக்கிறார் அல்லவா? கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாகவே நடக்கிறது என்று சொன்னார் அல்லவா? இவ்வளவு வசனங்கள் இருக்கும்போது ஐயோ இந்த பிரச்சனை, ஐயோ இந்த போராட்டம், ஏன் இந்த கஷ்டம் என்று அழுதால் ஆண்டவர் எவ்வளவு துக்கப்படுவார். எல்லாவற்றிலும் ஒரு நன்மை அடங்கியிருக்கும் பிரியமானவர்களே. சில நேரங்கள் உபத்திரவத்தின் மூலமாய் ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை கட்டி எழுப்புகிறவராய் இருக்கிறார். உபத்திரவங்கள் பல காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உபத்திரவத்தின் மூலமாய் ஆண்டவர் நம்முடைய கைகளை யுத்தத்திற்கும் போருக்கும் பழக்குவிக்கிறார் என்று சங்கீதக்காரன் எழுதுகிறார் அல்லவா? பாடுகள் நடுவில் அநேக அனுபவங்களை தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதற்காகவே அந்த நடுவில் நம்மை கரம் பிடித்து நடத்தி கொண்டு போகிறார். நாம் மட்டும் நடக்கவில்லை, கர்த்தரும் நம்மோடு கூட தான் வருகிறார். ஆறுகளை கடக்கும்போது உன்னோடு இருப்பேன் என்று சொன்னவர் எப்படி பாடுகள் நடுவில் உங்களை தனியை விட்டுவிட்டு அவர் ஓடுவார்? ஒரு நாளும் இல்லை. அவருடைய கரம் உங்களுக்கு பின்பாக உங்களை தாங்குவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பாடுகள் நடுவிலே, கஷ்டத்தின் நடுவிலே கர்த்தரை துதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, இதில் ஏதோ ஒரு நன்மை நீர் வைத்திருக்கிறீர், முடிவிலே ஜெயத்தை எனக்குத்தான் நீர் தரப்போகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நான் ஒரு நாளும் தோல்வி அடைவதில்லை, ஜெய கிறிஸ்துவின் பிள்ளை நான். ஆகவே ஆண்டவரே, ஜெயம் தரப்போவதற்காய் நன்றி என்று சந்தோஷமாய் தைரியமாய் உங்கள் பிரச்சனைகளை, போராட்டங்களை, சத்துருக்களை, வியாதியை, பலவீனங்களை மேற்கொள்ளுவதற்கு நீங்கள் ஆயத்தப்படுங்கள் தேவ பிள்ளைகளே. அல்லேலூயா. உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடித்து மாபெரும் ஜெயத்தை கொடுத்து உங்களை மகிழ பண்ணுவார். இந்த பாடுகளுக்கு பிறகு ஒரு கனத்தை கொடுக்க போகிறார். பொறுமையோடு சகித்தீர்கள் அல்லவா? பொறுமையோடு அதை தாண்டி வருகிறீர்கள் அல்லவா? ஏற்ற பலனை கொடுத்து என் ஆண்டவர் உங்களை மகிழ பண்ணுவார். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். துன்பம் நிறைந்த ஒரு பூமியிலே வாழ்கிறோம், உண்மைதான். ஆனாலும் கூட அதன் நடுவிலும் துன்பத்திலிருந்து எங்களை விடுவிக்கிற, துன்பத்திலிருந்து எங்களை காப்பாற்றுகிற எங்கள் நேசராகிய இயேசு எங்களோடு கூட இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். நம்முடைய அன்பு பிள்ளைகள் யாரெல்லாம் இந்த காலையில் எழும்பும் பொழுது வேதனையோடு கூட, எந்தான் இந்த நாள் வந்ததோ, இந்த நாளில் நான் எப்படி வேலைக்கு போக போகிறேன், எப்படி இந்த மனிதனை சந்திக்க போகிறேன், இந்த காரியத்தை எப்படி முடிக்க போகிறேன் என்று கலங்கி எழும்பினார்களோ, பயந்து எழும்பினார்களோ, நீர் அறிந்திருக்கிறீர். இப்பொழுது அப்படிப்பட்ட மக்கள் மேலே உம்முடைய பிரசன்னத்தை அனுப்புவீராக.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறீர். நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா இருப்பான் என்று சொன்னீரே, அப்படிப்பட்ட ஒரு தைரியத்தை பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. நீர் யூத ராஜ சிங்கமாய் உம்முடைய பிள்ளைகளோடு இன்றைக்கு கடந்து செல்வதற்காய் நன்றி. ஜெயத்தோடு உம்முடைய பிள்ளைகள் திரும்பி வரட்டும். உபத்திரவங்களுக்கு ஒரு முடிவை உண்டாக்கி ஆண்டவரே, பட்ட பாடுகளுக்கு தக்கதாய் யோபுவை ரெண்டு மடங்கு ஆசீர்வதித்ததைப் போல கனப்படுத்தினதைப் போல உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நீர் கனப்படுத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. என் நேசருடைய கரம் அப்படியே செய்ய போவதற்காய் நன்றி. பெரிய காரியங்களை செய்யும், மகிழ பண்ணும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.